வில் கொடியுடன் வண்ண தேரில் காளி வருகிறாள். வேண்டி நிற்கும் அன்பருக்கு அருளை பொழிகிறாள். அம்மன் வருகிறாள், காளி அம்மன் வருகிறாள், வருகிறாள். வில் கொடியுடன் வண்ண தேரில் காளி வருகிறாள். வேண்டி நிற்கும் அன்பருக்கு அருளை பொழிகிறாள். அம்மன் வருகிறாள், காளி அம்மன் வருகிறாள். அரங்கன் அன்பு சோதரியாம் அம்மன் வருகிறாள். அகிலம் காக்க அபயம் தந்து காக்க வருகிறாள். அரங்கன் அன்பு சோதரியாம் அம்மன் வருகிறாள். அகிலம் காக்க அபயம் தந்து காக்க வருகிறாள். எட்டு திக்கும் எழுச்சி பொங்கும் திவ்ய தரிசனம். எட்டு திக்கும் எழுச்சி பொங்கும் திவ்ய தரிசனம். எவ்வவர்க்கும் ஏற்றம் தரும் காளி தரிசனம், மதுர காளி தரிசனம். வில் கொடியுடன் வண்ண தேரில் காளி வருகிறாள். வேண்டி நிற்கும் அன்பருக்கு அருளை பொழிகிறாள். சிறுவாச்சூர் சன்னதியே சிந்தை அள்ளுமே, சஞ்சலங்கள் சரிந்திடவே சாந்தம் நல்குமே. சிறுவாச்சூர் சன்னதியே சிந்தை அள்ளுமே, சஞ்சலங்கள் சரிந்திடவே சாந்தம் நல்குமே. வேண்டும் வரம் தந்தருளும் கருணை தெய்வமே, வேண்டும் வரம் தந்தருளும் கருணை தெய்வமே. உயர் வாழ்வாங்கு வாழ வைக்கும் ஆதி அம்மனே, மதுர காளி அம்மனே. வில் கொடியுடன் வண்ண தேரில் காளி வருகிறாள். வேண்டி நிற்கும் அன்பருக்கு அருளை பொழிகிறாள். அம்மன் வருகிறாள், காளி அம்மன் வருகிறாள். திங்கள் வெள்ளி இருதினமே திறக்கும் சன்னதி, தென்மதுர காளியவள் அருளும் குணநிதி. திங்கள் வெள்ளி இருதினமே திறக்கும் சன்னதி, தென்மதுர காளியவள் அருளும் குணநிதி. எழில் கொண்ட எண்ணங்களில் நிலைத்து அருள்பவள், எழில் கொண்ட எண்ணங்களில் நிலைத்து அருள்பவள். என்றென்றும் துணை வருவாள் மதுர காளியே, சிறுவாச்சூர் மதுர காளியே. வில் கொடியுடன் வண்ண தேரில் காளி வருகிறாள். வேண்டி நிற்கும் அன்பருக்கு அருளை பொழிகிறாள். அம்மன் வருகிறாள், காளி அம்மன் வருகிறாள், வருகிறாள், வருகிறாள்.